போல ஜனாதிபதி இன்னும் ஒரு தகவலையும் வெளியிட்டிருக்கிறார். இன்றைய தினகரன் பத்திரிகை தலைப்பிடுகிறது. சிறைச்சாலைகளில் இடம்பெறும் போதைப்பொருள் கடத்தல், பாதாள செயற்பாடுகளை தடுக்க நடவடிக்கை, சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு ஜனாதிபதி பணிப்புரை என்பது இன்றைய தினகரன் பத்திரிகையினுடைய செய்தியாக இருக்கிறது. பாதாள உலக செயற்பாடுகளை தடுப்பதற்கு நடவடிக்கை எடுங்கள், அதிகாரிகளுக்கு ஜனாதிபதி பணிப்புரை என்பதாக இன்றைய வீரகேசரியும் அந்த செய்திக்கு தலைப்பெற்றிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. சிறைச்சாலைகளில் இடம்பெறும் போதைப்பொருள் கடத்தல் மற்றும் பாதாள உலக செயற்பாடுகளை தடுப்பதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்திருக்கிறார். ஜனாதிபதி செயலகத்தில் நேற்று இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே ஜனாதிபதி இந்த பணிப்புரையை வழங்கினார். போதைப்பொருள் மற்றும் பாதாள உலகத்துடன் தொடர்புடைய நபர்களின் வழக்கு நடவடிக்கைகளை துரிதமாக நிறைவு செய்யுமாறு அதிகாரிகளுக்கு அறிவித்த ஜனாதிபதி அதற்காக இணையவழி ஆன்லைன் மூலமாக அந்த முறையை பின்பற்றுமாறும் பின்பற்றக்கூடிய சாத்தியக்கூறுகளையும் அங்கு சுட்டிக்காட்டியிருக்கிறார். ஆன்லைன் முறையின் ஊடாக வழக்கு நடவடிக்கைகளை மேற்கொள்வதில் ஏற்படும் சிரமங்களை கண்டறிந்து அது தொடர்பான உட்கட்டமைப்பை மேம்படுத்துமாறும் ஜனாதிபதி அறிவித்தார். சிறைச்சாலைகளில் இடம்பெறும் முறைகேடுகளில் அதிகாரிகளுக்கு தொடர்பு இருப்பதாக எழுந்துள்ள குற்றச்சாட்டு தொடர்பிலும் இங்கு கலந்துரையாடப்பட்டது. இதன் இதோடு தொடர்புள்ள அதிகாரிகளுக்கு நிறுவன மட்டத்திலான ஒழுக்காற்று நடவடிக்கைகளை நடைமுறைகளை நடைமுறைகளுக்கு அப்பால் சட்ட நடவடிக்கை எடுக்குமாறும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு ஜனாதிபதி ஆலோசனை வழங்கியிருக்கின்றார். இந்த கலந்துரையாடலில் அரச பகுப்பாய்வாளர் திணைக்களத்தில் நிலவும் வெற்றிடங்கள் தொடர்பில் கவனம் செலுத்தப்பட்டதோடு இந்த வெற்றிடங்களை உடனடியாக நிரப்புவதன் தொடர்பிலும் இங்கு கவனம் செலுத்தப்பட்டிருக்கிறது. இந்த கலந்துரையாடலில் பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற அலுவல்கள் அமைச்சர் ஆனந்த விஜயபால, நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாடு அமைச்சர் சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்கார, நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாடு அமைச்சருடைய செயலாளர் சட்டத்தரணி அயேசா ஜினசேன, சிறைச்சாலை ஆணையாளர் நாயகம் துஷார உப்புல்தெனிய உள்ளிட்டோரும் கலந்து கொண்டார்கள்.